பெண் குழந்தைக்கு உடல் நன்மை சரிப்படுத்தி கொடுத்துட்றேன், மானிமதியை வாழ வச்சு கொடுத்துட்றேன். இனிமேல் எந்த குழப்பம் வராம அனுப்பிச்சு கொடுத்துட்றேன். கையில பத்து ரூபாய் வருமானத்தை சேர வச்சு கொடுத்துட்றேன். உனக்கு அப்பனே நான் கருப்பசாமி தொடர்ந்து எல்லா காலமும் நான் கருப்பசாமி காப்பாத்துறேன்ப்பா. சொன்ன வாக்கு தவறாமல் உனக்கு நடத்தி காட்டுறேன், மானிமதியை காப்பாற்றி தர்றேன்.
வீட்டுக்கு வீடு கேளு.
இப்போ புதுசாக வீடு கட்டின்னு இருக்கோம். புதுசாக வீடு கட்டின்னு இருக்கோம் ஆறு மாதத்தில்.
அது உருப்படியாக நடத்தி கொடுத்துடணும், உருப்படியாக நடத்தி கொடுக்கணும். ஆனால் அதில் சில குழப்பங்கள் ஏற்படுது, சில குழப்பங்கள் ஏற்படுது. ஆனால் அதில் சந்தோஷமா நடத்தி கொடுத்து நம்ம சந்தோஷமா அதில் வாழ்க்கை அமைக்கணும் கருப்பசாமி. நான் போனாலும் எனக்கோட குழந்தைங்க பேரன் பேத்திங்க நல்லபடியாக நிம்மதியாக வாழ்ற அளவுக்கு நீ வாய்ப்பு உருவாக்கணும் கொடுக்க கருப்பசாமி கேட்க வந்துக்கிறேன். அதை எப்படி அமைச்சு தர்றேன். ஆனால் சில கண்டிஷ்டிக்கு பாரு விதம் இருக்கு மாப்பிள்ள, அதுவும் நான் கிளியர் பண்ணி கொடுத்துட்றேன். மானிமதியை வாழ வச்சு கொடுத்துட்றேன். இனிமேந்து எந்த குழப்பம் இல்லாமல் மானிமதியை வாழ வச்சு கொடுத்து என்னோட கச்சலை போட்டு உன் குடும்பத்தை காப்பாற்றி கொடுத்துட்றேன்ப்பா. தைரியமாக போ, நான் காப்பாற்றி வாழ வச்சு கொடுத்துட்றேன். அடுத்தது வந்து அத்தா
ஆ அதான்.
இது பாதி சாப்பிட்டு ரெண்டா எடுத்து பாதி சாப்பிட்டு பாதி வலி இருக்கிற இடத்த தடவி விட்டு அத்தா தடவி விட்டு மறுபடியும் குளிச்சுக்கோ.
கை மாத்திங்க.
நான் கருப்பசாமி சரிப்படுத்தி காப்பாற்றி கொடுத்துட்றேன்.
எத்தனை நாள் சாய் எத்தனை நாள் கொஞ்சம்.
கருப்பசாமி மறுபடியும் எந்த ஊருப்பா? சரி அப்படியாப்பா,
ஓ வெயிட் பண்ணு, எங்கே போகிறேன்?
மாதம்படி கூப்பிடுறேன். மறுபடி ஆந்திரா விஜயவாடாப்பா. ஆந்திரா விஜயவாடா, ஆந்திரா விஜயவாடா,
ஆந்திரா விஜயவாடா.
வெயிட் பண்ணு.
దండం పెట్టుకో, దండం పెట్టుకో.
ஆந்திரா விஜயவாடா.
அக்கா சாப்பிட சொல்லி கொடுத்தாங்களா அந்த பழம் எது?
கருப்பசாமி
அது
அதை வச்சுக்கோ.
உன்கிட்ட வந்து போய் நின்று நான் நிம்மதியா இருந்தேன். பத்து ரூபாய் வருமானம் இருந்தது, குடும்பத்தோட சந்தோஷம் இருந்தோம், புருஷன் போல நிம்மதியா இருந்தோம். கருப்பசாமி நான் தொழிலுக்கு போனாலும் போக போனாலும் என் கையில பத்து ரூபாய் வருமானத்தை இருந்தது கருப்பசாமி. ஆனா உன்னை விட்டு எப்போ நான் விட்டு பிரிஞ்சனோ அன்னை வந்து எனக்கு கஷ்டமே கஷ்டம் வந்து இருந்து கையில பத்து ரூபாய் வருமானம் இல்லை. எவன் பார்த்தாலும் நம்ம மேல் போட்டி போற மாதிரி நடக்குது. இப்போ வாழ்க்கை பிரிச்சுன்னு வார்த்தை நடக்குது. என்ன நடக்குது?
ஆமாம் சாமி.
வாழ்க்கை பிரிச்சு விட்டணும்ன்ற வாழ்க்கை நடக்குது. அதுல பிரச்சனை இல்லாமல் நான் வாழ்க்கை உருப்படியாக சேர்த்து கொடுத்துட்றேன். அதை நான் கருப்பசாமி அமைச்சு தர்றேன், மா நிம்மதியை காப்பாற்றி கொடுத்துட்றேன். மறுபடியும் தொழில் ஸ்டார்ட் பண்ணி தர்றேன். குழந்தை குட்டியா நிம்மதியாக வாழ வச்சு கொடுத்துட்றேன். கையில பத்து ரூபாய் வருமானத்தை சேர வச்சு கொடுத்துறேன். அத்தனையும் அமைச்சு கொடுத்தால் போதுமா? ஆனா என்னோட பெண்ணிங் தீக்கலையே, என்னோட பெண்ணிங் தீக்கலையே,
நான் என்ன பண்ணுறது சாமி, நான் என்ன பண்ணுறது? அவர் ஒத்துக்கலைன்னா நான் மட்டும் என்ன பண்ணுவேன் சாமி?
என்னோட பெண்ணிங்கு
வாங்கிட்டு வந்து தரேன் சார். ஃபுல் பாட்டில் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன். ஃபுல் பாட்டில் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன்னு சொன்னேன் சாமி. என் என் கையில் ஒரு ரூபாய் நிற்க மாட்டேங்குது. என் கையில் ஒரு ரூபாய் நிற்க மாட்டேங்குது.
என்னோட வார்த்தையில இருக்கிறதுனால நான் ஏதாவது கஷ்டம் கொடுத்தனா, வருமானத்துல குறை கொண்டனா, புருஷன் முறையில நிம்மதி கஷ்டம் கொடுத்தனா, எல்லாத்தையும் நான் அனுப்பிச்சு கொடுத்தேன். என்னோட வாக்கு தவறுனா எல்லாம் கஷ்டமும் நீ அனுபவிச்சுக்கிறேன். இனிமேல் நான் கருப்பசாமி மறுபடியும் உத்தரவோட அனுப்பிச்சு தர்றேன்.
இந்த இந்த ரெண்டு குழந்தைக்கு ஹாஸ்டலில் வைக்கணும்னு நினச்சிக்கினே இருக்கிறேன் சாமி. அங்கே போனால் ஏதாவது ஆகுமா என்னன்னு.
இப்போதைக்கு வேணாம், இப்போதைக்கு வேணாம். சில குழப்பங்கள் நடக்குது, இப்போதைக்கு வேணாம். நான் கருப்பசாமி சொல்றேன், அப்போ அனுப்பிச்சு விடு. இப்போது வந்து உனக்கு கடை வியாபாரம் அமைச்சு தர்றேன், சரியா? புருஷன் பிரச்சனை தீர்த்து தர்றேன்.
இல்லை சார், நான் அங்கே அங்கே போகிறதுக்கு நான் விரும்பலை. அங்கே போகிறதுக்கு நான் விரும்பலை. என் வீட்டுக்காரர் கூட போகக்கூடாது அங்கே.
ம்
ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அப்போ எங்கேயோ சேர்த்து கொடுத்தோணுமா?
இங்கே
இங்கே சேர்த்து கொடுத்தணுமா? சரி, அதேபடி மாற்றி கொடுத்துட்றேன்.
அப்பா அம்மா பேச்சு தான் கேட்குறாரு, என் பேச்சு அவர் கேட்குறது.
அதேபடி மாற்றி கொடுத்துட்றேன், மாற்றி அமுச்சு கொடுத்துட்றேன். தொழில் ரெட்டி அமுச்சு தர்றேன். கையில் பத்து ரூபாய் வருமானத்தை சேர வச்சு தர்றேன். குழந்தை குட்டிகளும் உன் குடும்பத்துக்கு எந்த ஆபத்து இல்லாமல் நான் கருப்பசாமி அமுச்சு கொடுத்தாலும் போதுமா?
போயிடணும்னு நினைக்கிறாரு அவர். இந்த இடத்த விட்டு போயிடணும்னு நினைக்கிறாரு. போகக்கூடாது. அவங்களும் ஃபோன் மேலே ஃபோன் பண்ணி கூப்பிட்டுக்கினே இருக்கிறாங்க.
எப்படியோ போ வரோம், நானும் பார்த்துக்கிறேன். இது வெற்றிகரமாக நான் கருப்பசாமி பாப்பா தரேன். சந்தோஷமா வாழ வச்சு தரேன். தைரியம் பார்த்தா.
ஓ கணபதி, ஆமாம் ஆமாம், அஞ்சு ரூபாய் காலி. சலோ சலோ சலோ
ம்
சலோ.
கருப்பசாமி மறுபடியும் எந்த ஊருப்பா?
What what what
சரி, அப்படியாப்பா, அதான் படி கூப்பிட்றேன்.
sir பேர் நான் வச்சேன்.
சரி, மறுபடி ஆந்திரா கூடூர்.
Gudur Gudur.